பள்ளி பள்ளிகளில் ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை அடிப்பதற்கான முக்கிய காரணம் வந்து மாணவர்கள் வந்து மாணாக்கர்கள் வந்து அதாவது மாணவியர் மாணவி மற்றும் மாணவ மாணவன்கள் இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இதுக்கு என்ன கா சேட்டை பண்ணுறாங்க, அதாவது ஆசிரியர்கள் இல்லாத சமயங்களில் இதில் ரொம்ப சேட்டை பண்ணுறது, தொல்லை கொடுக்குறது, ஏதாவது கத்துறது, இது போன்ற செயல்களுக்கு என்ன காரணம்னா, அவங்க மனசில் அவங்ககிட்ட வந்து பள்ளியில் ஒரு நடைமுறை வந்து இல்லாமல் இருக்குது. அது இந்த என்ன நடைமுறைன்னா, தூக்கம் வந்தால் தூங்குகிற ஒரு நடைமுறை அங்கே இருக்கணும். ஒரு ஆசிரியர் இல்லை வர்றதுக்கு தாம ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாம். அதாவது அந்த டேபிள்லேயே படுத்து அவன் தூங்கணும். அதுக்காக கீழே ப பாய் விரித்து படு அப்படி சொல்லலை. உட்காந்த மேனிக்கு உட்காந்துட்டு அந்த டே அவன் டெஸ்கில் வந்து தலை ச தலை வச்சு படுத்து தூங்குற அந்த பழக்கம் வந்து அதை கற்றுக் கொடுக்கணும். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் அவங்க தூங்க தூங்குறதுக்கான தூக்கம் வந்துன்னா தூங்க பழகிக்கணும். அல்லது அவங்களுக்கே தெரியணும், நம்மளை கொஞ்சம் தூங்கி தூங்குனா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கே தெரியணும். தூங்குவதை வந்து ஒரு ந தூங்குகிற ஒரு நடைமுறையை பள்ளியில் அப்போ வந்து அந்த பள்ளியில் அமைதி அதிகரி அதிகரிக்கும். தேவையில்லாமல் மாணவர்கள் சேட்டை ஏன் பண்ணுறாங்கன்னா, தூங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து ஒரு சொல்லப்படாத உத்தரவு, அறிவிக்கப்படாத உத்தரவு வந்து கட்டளை வந்து அங்கே கடைபிடிக்கப்படுது, நிலவுகிறது. தூங்குவதற்கு அனுமதி இல்லை என்கிற அறிவிக்கப்படாத அறிவிப்பு அங்கே இருக்குது. அதனால தான் மாணவர்கள் மாணாக்கர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, தூங்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு, தூங்குனா அது வந்து நல்லதில்லை அப்படின்னு நினச்சிட்டு, தூங்குறது ஒரு தப்பு அப்படின்னு நினச்சிட்டு அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, தூங்க முடியாமல் அவங்க வந்து கத்துறாங்க, சேட்டை பண்ணுறாங்க, தேவையில்லாமல் சேட்டை பண்ணுறாங்க. அவங்களுக்கு தன்னுடைய உடலை பற்றி தம தனக்கு என்ன தேவைன்னே தெரியல. தன்னுடைய உடல் மேலே அவங்களுக்கு கவனம் இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக களைப்பு வரதானே செய்யும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தூங்கு தூங்குவதற்கான அந்த உணர்வு வரத்தானே செய்யும். அது தெரியாமல் அவங்க இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அது தெரியாமல் அவங்க இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு என்ன காரணம்னா, அதை தூங்கக்கூடாது, பள்ளிகளில் தூங்கக்கூடாது அப்படிங்கிற இது வந்து எல்லாருமே வந்து தூங்கணும். அதாவது ஒரு பள்ளியில் இரநூறு பேர் இருக்காங்களா, முந்நூறு பேர் இருக்காங்களா, அந்த இரநூறு முந்நூறு பேரும் அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தூங்கணும். அதாவது வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது தூங்கணும்னு நான் சொல்லலை. அதே நேரத்தில் நிறைய நேரம் வந்து ஆசிரியர் இல்லாத நேரங்கள் சில நேரங்கள் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஒரு இன்டர்வல் டைமில் காலை இடைவேளை, அந்த அந்த நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த இதில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டு சிறுநீர் கழித்து விட்டு வந்துவிட்டு உடனே ஒரு பத்து நிமிடம் தூங்கலாம். அது மாதிரி மதிய உணவுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தூங்கலாம். இந்த மாதிரி இது வந்து ஒவ்வொரு நாளும் எல்லா மாணாக்கர்களுக்கும் தேவை. இந்த நடைமுறையை வந்து ஊக்குவிக்கணும், வர வலியுறுத்தணும். அப்போ அந்த ஸ்கூல்லே வந்து ஒரு பள்ளியில் வந்து அமைதி ஏற்படும். இது ஒரு கல்லூரியாக இருந்தாலும் சரி, ஒரு அமைதிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு இந்த இந்த நடைமுறை நம்ம வழக்கப்படுத்தலைன்னா பழக்கப்படுத்தலைன்னா கண்டிப்பாக பள்ளிகள் என்பது அமைதி, பள்ளிகளில் அமைதி நிலவவே நிலவாது. அந்த பசங்க அங்கே படிக்கிற பசங்க வந்து தேவையில்லாத வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, சேட்டை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போது அவங்கள வந்து நம்ம அடித்து அமைதி ஏற்படுத்துவதற்கு பதிலாக குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாருமே தூங்க வைக்கலாம். நீங்கள் விரும்பிய அவரை ஒவ்வொருத்தரும் விரும்பிய நேரத்தில் தூங்கு, உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப தூங்கு அப்படிங்கிறத விட மதியம் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் ஒரு அதற்குன்னு ஒரு பெல் அடித்து மணி அடித்து எல்லோரையும் வந்து மதியம் வந்து ஒன்று இப்போது மதியம் பன்னெண்டு நாற்பதுக்கு மதிய இடைவேளை உணவு இடைவேளை ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு ஒன்றே கால்குள்ளே வந்து ஒன்றே கால் அல்லது ஒன்று பத்துக்குள்ளே மதிய உணவு சாப்பிட்டுட்டு ஒன்று பத்துலேருந்து ஒரு ஒன்றரை வரைக்கும் இருபது நிமிஷம் தூங்கலாம். எல்லோரும் எல்லாரையும் தூங்க வேண்டும், கண்டிப்பாக தூங்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். அப்போ அந்த பழக்கம். அப்புறம் வந்து அடுத்து ஒரு மாலை இடைவேளையில் வந்து மாலை இடை காலையில் ஒரு இடைவேளை விடுவாங்க பதினோரு மணிக்கு. அப்புறம் மாலை இடைவேளை மூணு மணிக்கு விடுவாங்க. இந்த நேரத்துலையும் ஒவ்வொரு இடைவேளையிலையும் சிறுநீர் கழித்து விட்டு ஒரு வந்து ஒரு மீண்டும் வகுப்பு வந்து ஒரு பத்து நிமிடம் தூங்க அனுமதிக்க வேண்டும். அது மாதிரி மாலையிலையும் அதே மாதிரி மூன்று மணி இடைவேளை மூன்று மணிக்கு பள்ளிக்கு அதான் சிறுநீர் கழித்து விட்டு வகுப்பு அறைக்கு வந்து விட்டு உட்காந்துக்கிட்டே தூங்கணும், படுத்துக்கிட்டுலாம் தூங்கக்கூடாது. நல்லா உட்காந்துக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் தூங்குவதற்கு வலியுறுத்த வேண்டும். அது கண்டிப்பான ஒரு நடைமுறையாக மாற்றப்பட வேண்டும். அப்போது மூணு நாள் மூணு வேளை அவங்க தூங்குறாங்க. மதியம் வந்து இருபது நிமிஷம், காலையில் ஒரு பத்து நிமிஷம், மாலை மாலை இடைவேளையின் போது ஒரு பத்து நிமிஷம், இப்படி நாற்பது நிமிஷம் ஒரு பள்ளியில் தூங்குவதற்கு மாணாக்கர்கள் வலியுறுத்தப்படுகிறார்கள். அப்போ தூக்கத்தை ஏற்றுக்கும் போது அந்த பள்ளியில் அந்த பழக்கமே என்ன ஆகும்னா, தூக்கங்கிறது ஒரு கேவலமானது கிடையாது, தாழ்வானது கிடையாது. அது நமது உடம்புக்கு தேவை. ஓய்வு என்பது உடம்புக்கு தேவை. ஓய்வுலேருந்து தான் அமைதி ஆரம்பிக்குது. அப்போ அவங்க அவங்க தேவையில்லாத செயல்களை செய்ய மாட்டாங்க, பைத்தியக்காரத்தனமான செயல்களை செய்ய மாட்டாங்க. இப்போ பைத்தியக்காரங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள்லாம் அவங்க வந்து தூங்குறது ரொம்ப நேரம் கம்மி. அவங்க தூங்கவே மாட்டாங்க. அதனால தான் அவங்க பைத்தியமாக இருக்காங்க. தூங்கவே மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, தூங்குவாங்க. அந்த அளவுக்கு ஆழ்ந்தெல்லாம் தூங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தூக்கமே அந்த அளவுக்கு சிறப்பாக வரும்னு சொல்ல முடியாது. தூங்காதனால தான், சரியாக தூங்கலைனாலே யாருமே வந்து ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாக ஆகிடுவாங்க. அப்போ பள்ளிகளில் மாணாக்கர்கள் அப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவர்களைப் போலத்தான் நடந்து கொள்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு எதிராக பள்ளிகளில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களைப் போல் தான் நடந்து கொள்கிறார்கள். அதை அதெல்லாம் நம்ம தடுத்து மாணவர்களிடம் ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் அமைதியும் ஏற்படுத்த வேண்டுமென்றால் தூங்குகிற வழக்கத்தை பள்ளிகளில் ஒரு நாற்பது நிமிடம் அவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும். அப்போ வந்து தூக்கங்கிறது ரொம்ப அதோட அவசியத்தை புரிஞ்சுப்பாங்க. தூங்கி முழிச்ச பிறகு என்ன நடக்குது, தூங்கி ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு முழிக்கும்போது அவங்களுக்கு என்ன நடக்குது, என்ன மாற்றம் வருது, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அப்போது ஓய்வு ஓய்வு என்பது எந்த அளவுக்கு முக்கியமானது, ஓய்வோட அருமை அப்போ அப்படின்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால் எல்லாவற்றையும் தான் நாம் வந்து பள்ளிகளில் கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. பள்ளி என்பது அவர்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இடமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தினமும் பள்ளிக்கு வந்துட்டாங்கன்னா பள்ளியில் இருக்கின்ற அந்த எட்டு மணி நேர இடைவெளியில் அவங்க வந்து ஒரு இரண்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்கள பழக்கப்படுத்தணும், கட்டாயப்படுத்தணும், வலியுறுத்த வேண்டும், நிர்பந்தப்படுத்த வேண்டும். அது அல்லது வெயில் காலமாக இருந்தால் இரண்டு இரண்டு லிட்டர் தண்ணி, மழைக்காலம் குளிர்காலமாக இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக அவங்க குடிக்கணும். அது வெந்நீர் அல்லது பச்சை தண்ணிங்கிறத அவங்கவுங்க தேவையை தேவையை பொறுத்து, உடல்நிலையை பொறுத்து. இப்படி அடிப்படை விஷயங்கள். இதுதான் உடம்பை, ஏன்னா உடம்பு தான் வந்து மூலதனம். படிக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு, வாழ்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படையில் உடம்பு தான் மூலதனம். அப்போ அந்த உடம்பை வந்து நம்ம சரியாக பராமரிப்பதற்கு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அந்த உடம்புல அமைதி ஏற்படும். அந்த உடம்பால் செய்யக்கூடிய செயல்களில் அமைதி இருக்கும். அதனால் தண்ணி குடிக்கிற நிறைய அவர்கள் கூடிய அந்த நிறைய மாணாக்கர்களுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற வழக்கமே இல்லை, அவேர்னஸ் அந்த விழிப்புணர்வும் குறைவாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பசங்களுக்கு வந்து நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது.
நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது, நல்லா தூங்குறதே அவங்க கிடையாது. அது வந்து அவங்க படிப்பை பாதிக்கும். அதனால் தூக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், தண்ணீர் குடிக்க கற்றுக் கொடுக்கணும். தண்ணீர் சரியாக குடிக்கலைன்னா தூக்கம் வராது. ஒரு நல்ல வெயில் காலமாக இருந்தால் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். பள்ளிகளில் இருக்கும்போது இரண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். மழைக்காலமாக இருந்தால் ஒன்றரை லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். பள்ளி என்பது இது உடலை பராமரிப்பதற்கு பராமரிப்பது எப்படி, உடம்பை எவ்வாறு ஆளுமை செய்வது என்பதை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இடமாக இருக்க வேண்டும். அது வந்து பள்ளியை வந்து அந்த மாணாக்கர்களை தூய்மை செய்ய வேண்டாம். அவர்கள் ப அவர்கள் பயன்படுத்துகிற பள்ளியை அவர்களே தூய்மை செய்ய வேண்டும். ஒரு ஒரு பள்ளியில் முந்நூறு பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு பள்ளியை தூய்மை செய்வதற்கு முந்நூறு பேர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். முந்நூறு மாணாக்கர்கள் படிக்கிறாங்கன்னா ஒரு பள்ளியில், அந்த பள்ளியை தூய்மை செய்வதற்கு அந்த பள்ளியில் படிக்கிற முந்நூறு பேர்கள் இருக்காங்க. எவ்வளோ ஈஸியாக எளிதாக தூய்மை செய்து விட்டு போய்விடலாம். அதற்கு பதிலாக இரண்டு மூ ஒரு நான்கு வேலைக்காரர்களை நியமித்தால் அவர்கள் எவ்வளோ தினந்தோறும் கஷ்டப்படுவாங்க அதை தூய்மை செய்வதற்கு. அது மாதிரி அங்கே உள்ள கழிவறையை மாணாக்கர்கள் தான் பயன்படுத்துகிறாங்க, ஆசிரியர்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்க தான் அதை க்ளீன் பண்ணணும். அப்போ அப்படி இந்த மாதிரி தூய்மை செய்யும்போது கழிவறை முதற்கொண்டு எல்லாவற்றையும் தூய்மை செய்யும்போது அங்கே படிக்கிற மாணாக்கர்களுக்கு, பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு எல்லோருக்குமே ஒழுக்கம் என்பது ஒழுக்கம், கட்டுப்பாடு, பண்பு இது சார்ந்த கல்வி அங்கு கற் கற்க முடிகிறது. அந்த அதாவது தூய்மை செய்வதன் மூலம் நம்ம எல்லா காலங்களிலுமே நாம் வந்து ஆசிரியர்களாகிவிட்டால் அந்த செயல்களை செய்யக்கூடாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா காலங்களிலும் நமது அனைத்து வயதிலும் நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். மாணாக்கர்களுக்கு அது எந்த அளவுக்கு பண்பை போதிக்கும் கல்வியாக அது இருக்கிறதோ, ஒரு பள்ளியை தூய்மை செய்கிற வேலை, கழிவறை தூய்மை செய்கிற வேலை, இதெல்லாம் மாணாக்கர்களுக்கு எந்த அளவுக்கு பண்பையும் ஒழுக்கத்தையும் போதிக்குமோ அதே அளவுக்கு ஆசிரியர்களுக்கும் அது தேவை. இதற்கு வயது வேறுபாடே கிடையாது. இந்த மாதிரி வேலைகளை செய்து பண்பையும் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்ள வயது வேறுபாடே கிடையாது. அதனால் எல்லா ஆசிரியர்களும் செய்ய வேண்டும். நமது வாழ்நாள் இறுதி வரை நமது வீட்டை நாம் தான் தூய்மை செய்ய வேண்டும். முதுமை காலம் வரை. அதனால் வந்து குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்ம வேலை செய்யக்கூடாது, ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அது மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது.